வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Saregamapa little champions season ஃபோரில் டாப் சிக்ஸ் கண்டஸ்டன்ஸாக ஃபைனலிஸ்ட்டாக ஸ்ரீமதி, மகதி, yogasri, divinesh, அபினேஷ், ஹேமித்ரான்னு ஆறு கண்டஸ்டன்ட்ஸ் போட்டிட்டாங்க. இதில் மூன்றாம் பரிசு ஹேமித்ரா அவங்க வெற்றி பெற்றிருந்தாங்க. இரண்டாம் பரிசு நம்ம கரூர் yogasri அவங்க வெற்றி பெற்று வசந்தன் கோ அவங்களோட ஒரு லட்ச ரூபாய் பரிசுமே வெற்றி பெற்றிருந்தாங்க. இந்த சரிகமபா சீசன் ஃபோரோட டைட்டில் வின்னராக பலராலும் ரொம்பவும் விரும்பப்பட்ட divinesh அவர்கள் தான் வெற்றி பெற்றிருக்காரு. கேஏஜி டைல்ஸோட பத்து லட்ச ரூபாய் பரிசை divinesh அவர்கள் வெற்றி பெற்றிருக்காரு. சிவகார்த்திகேயன் அவரோட கையால் தான் title winner விருதுமே divinesh அவர்கள் பெற்றிருந்தார். இதை பார்த்த பல ரசிகர்களுமே சந்தோஷ கடலில் மாறிட்டாங்க. ஏன்னா divinesh அவர்களுக்குன்னு அவ்வளோ பெரிய ஃபேன்ஸ் இருக்காங்க. divinesh அவர்களோட தாத்தாவுக்காக தான் divinesh அவர்கள் பாடவே வந்தார். அவரோட ஆசையை நிறைவேற்றுறது மட்டும் இல்லாமல் அவரோட குடும்பத்தோட கனவுகளையுமே நிறைவேற்றிருக்காரு divinesh அவர்கள். divinesh அவர்களுக்கு Tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் divinesh அவர்கள் மேலும் பல திரைப்படங்கள்லையுமே பின்னணி பாடகராக மாறணும்னு எங்களோட ஆசையும் தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் divinesh அவர்களுக்கு உங்களோட வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. ஃபைனலில் divinesh அவர்கள் வின் பண்ணதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.